எங்கும் ஜெயம், எதிலும் ஜெயம், இனிமேல் நமக்கு இல்லை பயம். நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது ஜோதிடம் அப்படிங்கிறது கண்டிப்பான முறையில் எல்லாரும் பார்க்கணும். ஒரு நல்ல காரியமோ இல்லை ஒரு கெடுதல் காரியமோ, நல்ல காரியங்கள்னால் எப்போ நம்ம கல்யாணம் பண்ணுறது, அந்த நேரம், அந்த இப்போ அமைஞ்சிருக்கா, இப்போ குரு தசை இருக்கா அப்படிலாம் கேட்பா. குரு தசை இருந்ததுன்னா கல்யாணம் நல்லா ஆகும், சீக்கிரமாக நடக்கும் அப்படின்னு சொல்லுவா. குரு பார்வை வேணும் அப்படின்பா. அந்த மாதிரி ஏதாவது கெடுதல் நடந்தாலுமே எந்த நேரத்தில் அவள் இறந்துருக்கா, அவள் இறந்த நேரம் நல்ல நேரமாக, அந்த அதுக்கப்புறம் 6 மாதத்திற்கு ஏதோ அடப்பு இருக்கா, அந்த மாதிரிலாம் கேட்பா இல்லையா? ஸோ எல்லாத்துக்குமே ஜோதிடம்ங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதை வந்துட்டு அதை நன்மைக்காக நிறையா பேர் யூஸ் பண்ணுறா, கெடுதலுக்காகவும் நிறையா பேர் யூஸ் பண்ணுறா. நன்மைக்காக ஏதாவது பரிகாரம் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லி காசை பிடுங்குறவாளும் நிறையா பேர் இருக்கா. அந்த மாதிரி இல்லாமல் உண்மையாக இருக்கிறவா ரொம்ப நிறையா பேர் இருக்கா. ஸோ உண்மையாக யார்கிட்ட உங்களுக்கு தெரியறதோ அவள்கிட்ட கல்யாணமோ இல்லை எந்த ஒரு நல்ல காரியங்களுக்குமோ இல்லை உங்களுக்கு ஏதாவது தெரியணும் அப்படின்னா அதுக்காக நல்ல ஆளாக பார்த்து நீங்கள் செலக்ட் பண்ணி போங்க. எதுக்காக நான் இதை சொல்கிறேன் அப்படின்னாக்க, இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி ஒருத்தர் பகிரங்கமாக சொல்லியிருந்தார் வீடியோவில் வந்துட்டு, இன்னும் மார்ச் மாதம் பிப்ரவரியிலேருந்து மார்ச் மாதத்துக்குள்ளே எல்லா பேங்க்கும் திவால் ஆகிடும், எல்லா பேங்க்குமே மூடப்படும், ஸோ காசு அத்தனை பேரும் எடுத்துருங்கோ, பேங்க்கில் யாருமே காசு போடாதீங்கோ அப்படின்னு சொல்லி ஒரு மீட்டிங்லேயே அவர் எல்லாருக்கும் முன்னாடியுமே பேசினார். நானும் அதான் கொஞ்ச நாளாக பார்த்தேன். பட்டு என்னடா இது, இவர் இவ்வளோ கரெக்டாக அப்போ இந்த டேட்டு, இந்த மாதம், இந்த மாதம் எல்லாம் சொல்லிட்டு இருந்தார் அவர். 10 காசு எல்லாமே நீங்கள் எடுத்துருங்கோ, ஒரு காசு கூட வைக்க வேண்டாம், பேங்க் அத்தனை பேங்க்கும் இங்கே மூட போகிறது, எல்லா பேங்க்கும் திவாலாக போகிறது அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தார் அவர். இதோ மார்ச் பிப்ரவரி போச்சு, மார்ச் போச்சு, ஏப்ரல் போச்சு, மே வந்தாச்சு. ஸோ இதை நம்பி எல்லாரும் கையில் காசு எடுத்து வச்சுன்னு இருந்தான்னாக்க அவ அவ வந்து திருடுறதுக்கு, இப்போ திருடுறர்கள் ஜாஸ்தியாக போயிட்டா இல்லையா, அதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. கொண்டு வரும்பொழுதோ இல்லை ஆற்றுல வச்சுட்டு இருக்கும்போதோ இவ கையில் காசு இருக்கான்னு தெரிஞ்சவா அடிச்சு போட்டு கொண்டு போயிடுவா. இந்த மாதிரி எத்தனையோ கெடுதல்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதிரி தகவல்களை தயவு பண்ணி கொடுக்காதீங்க. நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, நீங்கள் அதை கரைச்சி ஜோதிடத்தை குடிச்சிருந்தாலும் சரி, ஓரளவுக்கு உண்மையாக சொல்லுங்க. அதை விட்டுட்டு தேவையில்லாமல் இந்த மாதிரி வதந்திகளை கிளப்ப வேண்டாம். அந்த மாதிரி அதை வந்துட்டு நம்ம முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் நம்பாதீங்க. ஏன்னா சொல்லும் பொழுதே தெரியும் இது என்ன அப்பட்டமான இதுவாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி நம்ம பேசும்போதோ ஒருத்தர் சொல்லும் பொழுதோ நன்னா தெரியும். அதனால ஒரு சில காரியங்களை நீங்கள் தயவு பண்ணி நம்ப வேண்டாம், சரியா? அப்புறம் இன்னும் ஒருத்தங்க சொல்கிறாங்க, நானே அவங்க ஜோதிடர் தான், ஒரு லேடி தான், நானே பார்த்துருக்கேன் அவங்களாம், எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஆக்சுவலி. அவங்க இப்போ தான் ரீசெண்டாக அதை ஸ்டார்ட் பண்ணியிருக்கா. அவள் ரொம்ப அழகாக பேசுகிறா. அவங்க பேசுகிறதெல்லாம் ஒரு சில காரியங்கள் ஒத்துக்கப்படக்கூடியவை அந்த மாதிரி இருக்குது, அக்செப்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. அந்த ஒரு சில பரிகாரங்கள் ரொம்ப தேவையில்லாமல் சொல்கிறா, இதெல்லாம் நீங்கள் நம்பாதீங்க மக்களை, இந்த மாதிரி பண்ண வேண்டாம், சாஸ்திரங்கள் சொல்கிறத நீங்கள் நம்பலாம், ஸ்லோகங்கள் நீங்கள் சொல்லுங்க, தெய்வ நாமாக்களை சொல்லுங்கோ, அந்த மாதிரி ஒருத்தர் சொல்கிறா. அவங்க ரொம்ப அழகாக சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு சில காரியங்களை நம்பலாமே தவிர தேவையில்லாமல் இந்த மாதிரி அப்பட்டமாக சொல்கிறத நம்பி காசை எடுத்து ஆற்றுல வச்சுக்கிண்டு திருடனுக்கு பறி கொடுக்காதீங்கோ. நன்னா இருங்கோ எல்லாரும்.